ஹாய், போன வள்ளி இந்த ஏரியா விட்டாங்க. இது எந்த ஏரியா அதானே? இதாங்க கீரிமலை கிருஷ்ணர் கோவில். இந்த இடத்துல வந்து ஜனாதிபதி மாளிகை கூட கட்டப்பட்டிருக்குது. இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா லைட்டாக தெரியுது கப்பல் வந்திருக்குது. சரி, ஓகே, வரட்டுக்கும். இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கோம். இங்கே மரங்கள் எல்லாம் வெட்டி கொண்டிருக்காங்க. எல்லாம் துப்புரவு பணிகள் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. அண்ட் பாதை வந்து அந்த பக்கத்தால் இருக்கிறபடியே மக்கள் வந்து வாரப்போ கன்ஃபியூஸ் ஆகி மற்ற லேனுக்களால் டேர்ன் ஆகி வந்துட்டாங்க. ஸோ அவங்க வந்து சொல்லியிருக்காங்கன்னா சரியான பாதைகளால் அவங்கள வழி நடத்தி கொண்டு வர சொல்லியிருக்காங்க. அதால் அதுக்கேற்ற மாதிரிக்கு இவங்க பாதைகள் எல்லாத்தையும் சரி செஞ்சு கொண்டிருக்காங்க. இவங்க தான் கிருஷ்ணர் மூலஸ்தானத்தில் இருக்கிற கடவுள். பின்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த ஆலமரத்தோட வேர்கள் வந்து அப்படியே உள்ளே உள்ளே வந்திருக்கு. வேறு தான் எல்லாத்தையும் வந்து அப்படியே வேறால தான் அந்த வெடிப்புகள் எல்லாம் வந்திருக்கு. சுவன அடுத்த கட்ட பணிகள் இடம்பெற போகிறதா சொல்லியிருக்காங்க இந்த கோவில் நிர்வாகத்தினர்.
ஆமாம், ஆலமரமா அரச மரமா? அரச மரம். ஓகே.
இந்த கிருஷ்ணர் ஆலயத்தில் வந்து இந்த ஹனுமர் சிலை வந்து காணப்படுது. ஹனுமர் சிலை வந்து இங்கே ஹனுமர் வழிபாடு நடந்துச்சா இல்லாட்டி ஹனுமர் வந்ததுக்கான கதைகள் ஏதாவது இருக்கான்னு கேட்டால் இல்லை. பட் இந்த சிலை எங்கேருந்து வந்ததுன்னு தெரியான்னு சொல்லி அங்கே இருக்கிற ஐயா சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லை, பக்கத்தில் அப்படியே பார்த்தீங்கன்னா மாருதப்புரவீகவல்லி அவங்களோட வந்து பேச பார்த்தீங்கன்னாலே தெரியும். குதிரை முகம் பெறப்பட்ட சோழ நாட்டு இளவரசி வந்து அங்கே ஒரு முனிவரோட சாபத்தால் வந்து அந்த முகத்தை வந்து போக்க முடியாமலுக்கு அவங்க என்ன செய்யறேன்னு கேட்டப்போ ஒரு சன்னியாசி சொல்கிறாரு, இலங்கையின் வடமுனையில் ஒரு கீரிமலை என்ற ஒரு மலை இருக்குது. அங்கே இருக்கிற அந்த சுத்த தீர்த்தம் புனித தீர்த்தத்தில் வந்து நீங்கள் வந்து நீராடினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய குதிரை முகம் நீங்கள் பெறும் என்று சொன்னதுக்கப்புறம் அவங்க வந்து அங்கே இருந்து இங்கே வராங்க. வந்து கீரிமலைக்கு வந்து அந்த நகுலேஸ்வர முனிவரையும் சந்தித்து கீரிமுகம் வந்து நீங்கள் பெற்ற வரலாறையும் கேட்டு அதுக்கப்புறம் தன்னுடைய இந்த விஷயத்தையும் சொல்லி அவங்க வந்து அவங்களுடைய குதிரை முகம் நீங்க பெறுது. இந்த குதிரை முகம் நீங்க பெற்றதால் வந்து மகிழ்ச்சி அடைஞ்ச மாருதப்புரவீகவல்லி வந்து அங்கே தங்கி இருந்து தீர்த்தம் சிவாலய தரிசனம் எல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் வந்து தன்னுடைய அந்த தங்கியிருந்த இடத்துக்கு பக்கத்தில் வந்து கந்தனுக்கு வந்து அதாவது முருக கடவுளுக்கு வந்து ஒரு ஆலயம் அமைச்சாங்க. அந்த ஆலயம்தான் மாவிட்டபுரம் என்று சொல்லப்படுது. அந்த அந்த மாதிரிக்கு அவங்க அந்த கீரிமலைக்கு வந்து தன்னுடைய குதிரைமுகம் நீங்க பெற்றப்போ அவங்க இந்த கிருஷ்ணர் கோவிலையும் வழிபட்டிருந்தாங்களாம். அதால தான் இந்த கிருஷ்ணர் கோவிலையும் அவங்களுடைய சிலை வச்சு வழிபாடு அவங்களுக்கு இடம்பெற்றதாக சொல்கிறாங்க. இதுதான் பஞ்ச ஈஸ்வரங்கள் ஒன்றான நகுலேஸ்வரம் சிவ ஆலயம் கீரிமலையில் இருக்கிறது. இந்த ஆலயம் வந்து பல நூற்றாண்டுகளுக்கு முன் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வந்த விஜயன் என்னும் அரசனால் புதுப்பிக்கப்பட்டதாக இந்த வரலாறு சொல்லுது. அது மட்டுமல்ல, ரொம்ப பிரசித்தி பெற்ற ஆலயம் என்றும் சொல்லப்படுது. இந்த ஆலயத்தோடு அமைந்துள்ள கீரிமலை கேணி வந்து கண்டகி தீர்த்தம் என்று அழைக்கப்படுது. இந்த புனித தீர்த்தத்தில் வந்து ராமன், ராவணன், அர்ச்சுனன், முகுந்தன் ஆகியோர் வந்து நீராடி நகுலேஸ்வர பெருமானை வணங்கி சாப விமோசனம் பெற்றதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானால் சபிக்கப்பட்ட கீரி முகமடைந்த ஜமதக்னி முனிவர் வந்து இந்த புனித தீர்த்தத்தில் நீராடி தன்னுடைய சாப விமோசனத்தை பெற்றார் என்றும், அது மட்டும் இல்லாமல் இந்தியாவின் காசியை போன்று இங்கே வந்து பிதிர்க்கடங்களை செய்கிறதுக்கும் வந்து ஏற்ற ஒரே ஒரு இடமாகவும் இந்த இடம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சைவத்தை வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய சுகபோக வாழ்க்கைகள் எல்லாத்தையும் துறந்து வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சாரியாக வாழ்ந்த சைவத்துக்காக பாடுபட்ட ஆறுமுக நாவலரோட சிலை கூட இங்கே போன வருடம் திறந்து வைத்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் நீங்கள் கீரிமலை சிவன் கோவிலுக்கு வரலாம், வந்து பார்க்கலாம், இந்த தீர்த்தக்கேணியில் நீராடலாம். அது மட்டும் இல்லாமல் அப்படியே பக்கத்தில் இப்போ விடுவிக்கப்பட்டிருக்கிற இந்த கிருஷ்ணர் கோவிலையும் நீங்கள் தரிசிக்கலாம். அப்படியே மூவ் ஆகி நீங்கள் சொன்னால் அப்படியே அந்த பக்கத்தில் மாவட்டபுரம் கோவில் இருக்குது, அதையும் நீங்கள் பார்க்கலாம். இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்? கிருஷ்ணர் கோவிலில். சரி, கிருஷ்ணர் கோவிலில் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த கல்லுகள் பக்கத்தில் வேர்களெல்லாம் வந்தால் அந்த கல்லுகள் வந்து வெடிச்சிருக்கே தவிர மற்றபடி எந்த பாதிப்பும் அந்த கட்டிடத்துக்கு இல்லை. அதால் அந்த அரச மரம், ஆலமரமும் அரச
கேட்டு
அப்பவே
மரமும், சரி ரெண்டில் ஒரு மரம் கிட்ட தான் போய்
இருந்தார் திருமலைக்கு வந்தார்.
ம்.
நாங்கள் அதை இல்லைங்க நாங்கள் விட்டுட்டாரம் விட்டு
பார்க்கணும் இல்லையே. அரச மரம், அரச மரம் அந்த வேர்கள் வந்தால் அந்த மதிலுக்கு வந்திருக்கிறதால வெடிப்பு
அது உள்ளுக்கு அந்த காணி பிரச்சனை நடந்தது தானே, அதால இதை வச்சுட்டு கொண்டு வந்துருக்கு.
இந்தியாவே 5 வருஷமாச்சு இதுகளை திருத்தி அமைக்க சொல்லி.
வந்திருக்கு. ஸோ அதால் திருப்பி இந்த கல்லுகள் எல்லாத்தையும் பத்திரமா எடுத்து மீள அந்த கற்களை வந்து
ஓகே.
இந்த கரை நீளத்தில் எல்லாம் கோயில் இருக்குல்ல,
பயன்படுத்தலாம்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம் ம்.
பட் என்ன நடக்கும்ன்றதை நாங்கள்
7 கோயில் இருக்கு.
ஆஹா. இதுவும்
இந்த
பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
வேற.
7 கோயிலையும் வழிபட்டால் காணும், வேறு கோயில்களுக்கு போக தேவையில்லை.
அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற கிணறு வந்து ரொம்ப தாழ்ப்பமாக இருக்கும், ரொம்ப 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 ஆழமாக இருக்குது.
எது 7 கோயில்? இது உண்டு.
அதால் வந்து அந்த ஆழமான இந்த கிணறை வந்து ஏன் இப்படி இருக்குது என்று கேட்க அவங்க சொல்லியிருந்தாங்க. என்னென்னு கேட்டால், பிள்ளை நீங்கள் இப்போ வந்து 40 அடி உயரத்தில் என்ன காய்ச்சிட்ருக்கிறீங்க, அதாவது கீரி மலை, இந்த மலை உயரத்தில் தான் காய்ச்சிட்ருக்கிறீங்க, அதால் தான் அந்த கிணறு வந்து தாழ்ப்பமாக இருக்குது என்று சொல்லியிருந்தாங்க. உண்மையாக சொல்லப்போனால் ஃபஸ்ட் டைம் எனக்கு இப்போ தான் தெரியுது இந்த பக்கத்தில் நான் உயரமாக தான் நிற்கிறேன்.
ஐயோ, என்ன உள்ளுக்கு கவனம் போய்க்கொண்டு நான் ஃபர்ஸ்ட்டுக்கு நான் எட்டி உள்ளுக்கு போயிட்டே இருக்கு.
அது வந்து அன்றைக்கி எடுத்தது. பட் இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு பாருங்கள், இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டாங்க, எல்லாம் கட் பண்ணிட்டாங்க மரங்களெல்லாம். க்ளீன் பண்ணுறதுக்கு அந்த கிணத்துக்குள்ளே இறங்கி ஒர்க் பண்ணுறதுக்கு வந்திருக்காங்க. பட் நின்று வீடியோ எடுக்கலாம்ன்றது தான் பிளான். பட் டைம் இல்லை, எனக்கு அம்மா கூட அதால் விட்ட போகணும். ஸோ நெக்ஸ்ட் டைம் அந்த கிணறு க்ளீன் பண்ணுறவரை மீட் பண்ணி என்ன நடந்துச்சுன்னு கேட்போம். ஓகே, அப்படியே சரி என்ன வெளியில் வந்து வந்து பார்த்தா கப்பல் வந்திருக்கு, டூரிஸ்ட் கப்பல். அதையும் அப்படியே பார்த்துக்கொண்டு திருப்பவும் வந்தாச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்பெஷல் விஷயத்தை இங்கே இருக்கிற ஒரு ஐயா ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா,
இந்தியாவே 5 வருஷமாச்சு இதுகளை திருத்தி அமைக்க சொல்லி.
ஓகே.
இந்த கரை நீளத்தில் எல்லாம் கோயில் இருக்குல்ல, 7 கோயில் இருக்கு.
ம் ம் ம். ஆஹா. இதுவும் வேற.
இந்த 7 கோயிலையும் வழிபட்டால் காணும், வேறு கோயில்களுக்கு போக தேவையில்லை.
எது 7 கோயில்? இது உண்டு.
தீர்த்தக்கரையில் வந்து பிள்ளையார் கோவில் இருக்குது, அதுவும் ரொம்ப ஸ்பெஷல். அப்புறம் ஒரு முத்துமாரியம்மன் பக்கத்தில் இருக்கா, அவங்களும் ஸ்பெஷலாக. அப்புறம் வந்து சிவன் கோவில், அதான் நகுலேஸ்வரர் கோவில், ஓகே. அப்புறம் கிருஷ்ணர் கோவில் இவங்க. அப்புறம் வந்து இந்த உள்ளுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்து இன்னும் இந்த நேர் ரோட்டில் விடுவிக்கப்படாமல் வந்து உள்ளே வந்து இன்னும் ஒரு கோவில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது வந்து இந்த முந்தியான் பழைய ஆஸ்பத்திரியோடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அங்கால பார்த்தீங்கன்னா ஐயனார் கோவில் இருக்குது, அது ஓகே, விடுவிக்கப்பட்டாச்சு. அது கட்டுமான பணிகள் இடம்பெற்று கொண்டிருக்கு, இன்னும் வந்து கட்டி முடிக்கப்படலை. அப்புறம் வந்து மாவட்டபுரம் கோவில், இதெல்லாமே வந்து ரொம்ப ஸ்பெஷலான கோவில். இவ்வளவு கோவில்களை தரிசித்தாலே உங்களுக்கு ரொம்ப சிறப்புன்னு சொல்லியிருந்தாங்க அந்த ஐயா. அதால் கோவில் தரிசனம் கோடி புண்ணியம். நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா ஒரு வெள்ளிக்கிழமை வலிக்கிறீங்க, வலிக்கிட்டீங்கன்னு சொன்னால் அப்படியே இவ்வளவு கோவிலையும் கும்பிட்டு கொண்டு இந்த கிருஷ்ணர் கோவிலை பார்த்துக்கொண்டு அப்படியே நீங்கள் போகலாம். Okay, bye, take care.
கப்பலை வந்து இந்த என்ன தட்டி வேன் மாதிரி வைக்கிறது, இந்தியா கூட்டி கொண்டு வருது.